இந்த Universe அப்படிங்கிறது என்ன? அது கடவுளா, இயற்கையா, Galaxy-யா, இல்லை வேற ஏதாவது ஒரு சக்தியா அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் இருக்கு. அதுக்கான பதிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த law of attraction பற்றி நம்ம படிக்கும் போதோ இல்லை வேற யாராவது சொல்கிறத கேட்கும் போதோ Universe கிட்ட கேளுங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக தரும் அப்படின்னோ, நம்மளுடைய வைப்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த Universe நமக்கு எல்லாத்தையுமே தருது அப்படின்னோ, நீங்கள் நம்புங்க இந்த Universe கண்டிப்பாக உங்களுக்கு தரும் அப்படின்னோ அடிக்கடி பலரும் சொல்கிறத நம்ம கேட்குறோம். இந்த Universe அப்படிங்கிற வார்த்தை வந்து நம்மளை குழப்பக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச பிரபஞ்சம் அப்படிங்கிறது இந்த பூமி, மற்ற கோள்கள், நட்சத்திரங்கள், Galaxy, இது எல்லாமே சேர்ந்தது தான் பிரபஞ்சம் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் law of attraction சொல்லக்கூடிய பிரபஞ்சம் இது மட்டும் இல்லை. உண்மையான பிரபஞ்சம் அப்படிங்கிறது அது ஒரு சக்தி. உங்களுடைய நம்பிக்கைகளை உணரக்கூடிய, புரிஞ்சுக்கக்கூடிய, அதுக்கு திருப்பி பதிலளிக்கக்கூடிய அறிவும் உணர்வும் கொண்ட ஒரு சக்தி அது. நம்ம ஒவ்வொருத்தருமே ஒரு energy தான், ஆற்றல் தான். நம்மகிட்ட இருந்து ஒவ்வொரு நொடியும் தொடர்ந்து வைப்ரேஷன்ஸ் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு. நம்ம சந்தோஷமா இருக்கும்போது ஒரு அதிர்வை வந்து வெளிப்படுத்துகிறோம். அதுவே கோபமாக இருக்கும்போது ஒரு அதிர்வை வெளிப்படுத்துகிறோம். விரக்தியாக இருக்கும்போது ஒரு விதமான ஒரு அதிர்வை வெளிப்படுத்துகிறோம். இந்த ஒவ்வொரு அதிர்வுகளையும் இந்த Universe வந்து உணர்ந்துக்கிட்டே இருக்கும். law of attraction என்ன சொல்லுது அப்படின்னா, லைக் அட்ராக்ட்ஸ் லைக் அப்படின்னு சொல்லுது. அதாவது நீங்கள் உணரக்கூடிய அந்த உணர்வுகள் மூலமாக வெளிப்படக்கூடிய அந்த அதிர்வுகளுக்கு ஏற்ற அனுபவங்களையும் சூழ்நிலைகளையும் உங்களுக்கு அது திருப்பி தரும் அப்படின்னு சொல்லுது. உடனே வந்து இந்த Universe அப்படிங்கிறது ஒரு பெரிய கம்ப்யூட்டர் மாதிரி அப்படின்னு வந்து நீங்கள் கற்பனை பண்ண வேண்டாம். அது வந்து ஒரு உணர்வுள்ள ஆழமான தகவல்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதால உங்களுடைய எண்ணங்களையும் நம்பிக்கைகளையும் உணர்வுகளையும் உணர முடியும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா இந்த Universe அப்படிங்கிறது ஒரு கலெக்டிவ் கான்சியஸ்னு சொல்லலாம். அதாவது ஒட்டுமொத்த மனிதர்கள், உயிரினங்கள், இயற்கை, பிரபஞ்ச அறிவாற்றல், இது எல்லாத்துடைய சேர்க்கை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ நீங்கள் நல்லது நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன், ஏற்கனவே அது நடந்துட்ட மாதிரி நான் உணர்றேன் அப்படின்னு எல்லாம் சொல்றீங்க இல்லையா, அது எல்லாமே அந்த கலெக்டிவ் கான்சியஸ்க்கு போய் சேரும். இப்போ எண்ணங்களோட உணர்வுகள் சேராம வெறும் எண்ணங்களா மட்டுமே இருந்தது அப்படின்னா அதனால எந்த விதமான மாற்றமே நடக்காது. அந்த எண்ணங்கள் கூட உணர்வுகள் கலக்கும் போது தான் அந்த எண்ணங்கள் வலிமையடையுது. அப்படி எண்ணங்களும் உணர்வுகளும் சேரும் போது அங்கே ஒரு vibration கிரியேட் ஆகுது. இப்போ இந்த எண்ணங்கள், உணர்வுகள், vibration இது எல்லாமே அந்த கலெக்டிவ் ஃபீல்டுக்குள்ளே நுழைஞ்சு அங்கே பதிவு செய்யப்படும். அந்த பதிவுகளை அடிப்படையாக வச்சு இந்த Universe நமக்கு பதில் தரும். இப்போ நம்ம யாராவது ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஏதோ ஒரு பொருளை கேட்ட உடனே அவங்க வந்து அந்த பொருளை எடுத்து கொடுக்குற மாதிரி இந்த Universe அப்படிங்கிறது நமக்கு தராது. அது நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்களை மாற்றி அமைக்கும். அப்படி மாற்றி அமைக்கிறது மூலமா சில விஷயங்களை வந்து நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ஆனா இங்க பலருக்கும் தெரியாத ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? இந்த Universe யூனிவர்ஸ்ன்னு சொல்ற எல்லாருமே அந்த வெளியில இருக்கக்கூடிய அந்த ஒரு சக்தியை பத்தி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது வெளியில இருக்கக்கூடிய சக்தி மட்டுமே கிடையாது, அது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியும் கூட. பலரும் வெளியில இருக்கக்கூடிய பிரபஞ்சம் தான் நம்ம நம்பக்கூடியதை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்குது அப்படின்னு வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி நினைக்கிறதுக்கு பதிலா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டதை வந்து கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது வந்து இன்னும் ரொம்பவே வேகமாக வேலை செய்ய வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா, வெளியிலிருந்து ஒரு சக்தி வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை தரும் அப்படின்னு நம்பும்போது அது தராமல் போகக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதுவே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்தி தான் உங்களுக்கானதை உங்களுக்கு தருது அப்படின்னு நம்பும்போது உங்ககிட்ட எல்லாமே இருக்குது, அந்த சக்தி உங்களுக்குள்ளதான் இருக்குது, அந்த சக்தியை நீங்கள் தான் அப்படின்னு உணரும் போது, நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து அடைய நினைக்கும் போது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்திக்கு முன்னாடி இது எல்லாமே வந்து ஒரு சாதாரணமான விஷயம், அதனால இது ரொம்ப ஈஸியாக உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு உறுதியான நம்பிக்கை வந்து உங்களுக்குள்ள உருவாகும். ஸோ இனிமேல் அடுத்து நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த யூனிவர்ஸ் கிட்ட கேளுங்க, அந்த பேராற்றல் கிட்ட கேளுங்க. நீங்கள் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த யூனிவர்ஸை எந்த அளவுக்கு நம்பிக்கையோட கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு அது உங்கள் வாழ்க்கையில மாற்றங்களை நடத்தும். நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து அது இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு நினச்சி உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் அதை உறுதியாக நம்புனீங்க அப்படின்னா அதே மாதிரியான விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்க்கும். இதுவே நீங்கள் ஈர்க்கும் தகுதி இல்லாத நபர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தோட வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கனாலோ, இல்லை உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதே புரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கனாலோ, இப்போதைக்கு உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கையை வந்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு தரும். இந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிறத ஒரு கண்ணாடி மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். உள்ள என்ன இருக்குதோ அதை அப்படியே வெளியில காட்டும். சரி, இப்போ அந்த யூனிவர்ஸை புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும் அப்படின்னா நம்ம வந்து என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய யூனிவர்ஸை முழுசா நம்புங்க. அடுத்து நீங்க கேட்கக்கூடியதை தெளிவா கேளுங்க. அடுத்து அதை உணர்வு பூர்வமா உணருங்க, விசுவலைஸ் பண்ணுங்க, அதை ஏற்கனவே நடந்துட்டு தான் உணருங்க. அதுக்கப்புறம் அதை யூனிவர்ஸோட பொறுப்புல விட்டுருங்க. அதை எந்த விதத்துல உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு யோசிக்காதீங்க. உங்களுடைய வேலை அது நடந்துட்ட மாதிரி உணர்றதும் வாழ்றதும் மட்டும்தான். அதுக்கடுத்து இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு தரக்கூடிய சின்ன சின்ன சிக்னல்ஸை கவனிங்க. அதாவது ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸை பார்க்கறது, இல்லைன்னா நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான சம்பவங்களை பார்க்கறது. இப்போ கார் வேணும் அப்படின்னா அதே மாதிரியான கார் வந்து அடிக்கடி உங்கள் கண்ணில் படும். அதோட உங்களுக்குள்ள ஒரு கட் ஃபீல் வரும். இந்த பிரபஞ்சம் எந்தெந்த விதத்துல எல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டதை வந்து உங்கள் கண்ணு முன்னாடி நிறுத்த பார்க்குது அப்படிங்கிறத வந்து கவனிங்க. இதை மெனக்கெட்டு பண்ண தேவையில்லை, அதுவாக இயல்பாக நடக்கும். உங்கள் முன்னாடி வந்து தெரியும். அப்போ இந்த பிரபஞ்சம் நமக்காக வேலை செய்யுது, இது உடனடியாக நமக்கு கிடைக்க போகுது, இது கிடைக்கிறதுக்கான நேரம் நெருங்கிருச்சு அப்படின்னு நினச்சி ஒரு நன்றி சொல்லிட்டு அதையும் கடந்து போங்க. சரி, இப்போ முதல்ல கேட்ட கேள்வி என்ன? யூனிவர்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது. இப்போ அதுக்கான பதில் என்னெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இது வரைக்கும் பார்த்தோம். அது கடவுளா, இயற்கையா, Galaxy-யா, உங்கள் மனசா, இல்லை உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்தியா அப்படின்னு தோணக்கூடிய உங்களுடைய அந்த கேள்விக்கான பதில் என்னவா வேணா இருக்கட்டும், அது எதுவாக வேணா இருக்கட்டும், அது எந்த பேர்ல வேணா இருக்கட்டும், நீங்கள் என்ன பேர் வச்சாலும் சரி, நீங்கள் நம்பிக்கையோட உணரக்கூடிய அந்த விஷயங்களை உங்கள் முன்னாடி கொண்டு வந்து அதை நிறுத்தும். இந்த யூனிவர்ஸ் உங்களுக்குள்ளே இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறது மூலமாக உங்களால் வந்து இன்னும் வேகமாக வந்து அதை ஈர்க்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. லா ஆஃப் அட்ராக்ஷனில் யூனிவர்ஸ் அப்படிங்கிறது ஒரு அறிவுள்ள சக்தி. அது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மிகச்சிறந்த நண்பனாகவும் ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு கண்ணாடியாகவும் இருக்கும்.
உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு இது நமக்கு பத்தலை, இது சரியில்லை அப்படின்னு எந்த விஷயத்தில் தோணுதோ அதை இந்த பிரபஞ்சம் உங்கள் முன்னாடி கண்ணாடி மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதில் உங்களுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் சரியில்லை அப்படிங்கிறத வந்து அது காட்டிக்கிட்டு இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தில் உங்களுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் நீங்கள் மாற்றி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கண்ணாடியில் தெரிகிறத நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி மாற்றி காட்ட இந்த பிரபஞ்சம் எப்பவுமே தயாராக இருக்குது. அது உங்களுக்குள்ளேயே தயாராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா, சரியான ஈர்ப்பு விதி சம்மந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் மூலமாக சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் SS Bala. நன்றி.